1999 அம்மையார் jayalalitha அவர்கள் பாஜகவின் ஆட்சியை கலைத்தது வரலாற்றில் அவரெடுத்த சரியான முடிவு. அதன்பின் டாக்டர் kalaignar அவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்து ஆட்சியை நிலைபெற செய்தது அவர் செய்த வரலாற்று பெரும் பிழை என்று நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். குறிப்பாக seeman அவர்களுக்கு வரலாறு தெரியுமா தெரியாதா? ஏன் இப்படி கேட்கிறேன்னா, வரலாற்றில் பெரும் பிழை செய்தது யார், வரலாற்றில் சரியான முடிவை எடுத்தது யார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருப்பார்கள். 1998 பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்து தமிழ்நாட்டில 30 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெறுகிறார்கள். ஒன்றியத்தில கூட்டணி ஆட்சி அமைகிறது. இப்போ jayalalitha அவர்களுடைய அஜெண்டா என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய திமுக அரசை கலைத்து விட வேண்டும், டாக்டர் kalaignar அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது, தன் மீது போடப்பட்டுள்ள வருமான வரித்துறை வழக்கு, அதாவது ஊழல் வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்று இந்திய நாட்டின் பிரதமராக இருந்த மறைந்த அடல் பிகாரி vajpayee அவர்களை கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கினார். ஆனால் இதற்கு கொஞ்சமும் இடம் கொடுக்காத ஒரு நல்ல மனிதர், நல்ல பிரதமர் அடல் பிகாரி vajpayee அவர்கள் தன் ஆட்சி கவிழ்ந்தாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை டாக்டர் kalaignar அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார், அந்த ஆட்சியை கலைக்க கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். பல நெருக்கடிகளை சந்தித்தார். குறிப்பாக அப்போது அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். அடல் பிகாரி vajpayee அவர்கள் தனது மனவேதனையை அவர் குறிப்பிட்டார். தான் பிரதமராக இருந்த இந்த 14 மாதங்களை என் வாழ்நாளில் நான் பல இன்னல்களை வேதனைகளை அனுபவித்திருக்கிறேன். குறிப்பாக 1975 முதல் 1977 வரை அவசர நிலை பிரகடனத்தை அறிவித்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் செய்த அந்நிலை காலத்தில் கூட நான் இந்த மனவேதனையை அடையவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக காலையில் எழுந்து இரவுல தூங்க செல்லும் போது நான் பிரதமராக தூங்குவேனா அல்லது ஆட்சி கவிழ்ந்து பதவியை இழந்து நான் தூங்க செல்வேனா என்று நான் வேதனையோடு ஒவ்வொரு நாளும் தூங்குவேன் என்று அடல் பிகாரி vajpayee அவர்கள் மனவேதனையை குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவினுடைய ஆட்சியை நிலைபெற செய்தது உண்மைதான். ஆனால் பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு முன்பாக பொது வரைவு திட்டம், அதாவது குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வகுத்தது. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்திற்கு பாஜக ஒப்புக்கொண்டது. மூன்று முக்கியமான விஷயங்கள் அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் இடம்பெற்றிருந்தது. ஒன்று, பாபர் மசூதி இடித்து அந்த இடத்துல ராமர் கோவில் கட்டக்கூடாது.
2, காஷ்மீருக்கு வழங்கப்பட்டுள்ள சிறப்பு அந்தஸ்தான 370 தொடக்கூடாது. 3, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரக்கூடாது. இந்த 3 கொள்கையும் பாஜகவின் ஜீவாதாரணமான கொள்கை என்பதை யாரும் மறந்துட மாட்டாங்க. அந்த 3 கொள்கையை இந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் பாஜக உறுதியாக இருந்ததால் 5 ஆண்டு காலம் ஆட்சி வரை பாஜகவோடு திமுக தொடர்ந்து கூட்டணியில் இருந்தது. இந்த செயல் திட்டத்திலிருந்து பாஜக பின்வாங்கி நிலை தடுமாறி பாதை மாறியதால் தான் பாஜகவுடைய மதவாதம் தமிழ்நாட்டில் நிலை பெறக்கூடாது என்பதை உணர்ந்து பாஜகவுடனான கூட்டணியை முறித்து கொண்டதாக டாக்டர் kalaignar அவர்களே ஒரு முறை விளக்கம் கொடுத்திருக்கிறார். இப்படி தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய தேச மக்களின் உரிமைக்காக, உணர்வுக்காக பாஜகவோடு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை தீட்டி கூட்டணியில் இருந்த திமுக, அதனுடைய தலைவர் மறைந்த முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் kalaignar அவர்கள் வரலாற்றில் என்றைக்கும் பெரும் பிழை செய்தவர் அல்ல, வரலாற்றில் சரியான முடிவெடுத்தவர். குறிப்பாக இப்போது தமிழ்நாட்டு மக்களே, நீங்கள் சொல்லுங்கள், தனது சுய லாபத்திற்காக, தனது ஊழல் வழக்கிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருந்த திமுகவினுடைய ஆட்சியை கலைக்க நெருக்கடி கொடுத்து அந்த நெருக்கடிக்கு இடம் தராமல் அன்றைக்கு ஆட்சி நடத்திய அடல் பிகாரி vajpayee அவர்களுடைய ஆட்சியை கலைத்த jayalalitha அவர்கள் வரலாற்றில் சரியான முடிவெடுத்தாரா? டாக்டர் kalaignar அவர்கள் குறைந்தபட்ச செயல் திட்டத்தை தீட்டி அடல் பிகாரி vajpayee அவர்களை 5 ஆண்டுகள் இந்திய நாட்டின் பிரதமராக செயல்படுத்தி காட்டினாரே, டாக்டர் kalaignar அவர்கள் எடுத்த முடிவு வரலாற்று பெரும் பிழையா என்பதை தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். தற்குறி seeman அவர்களுக்கு சொல்கின்றேன், டாக்டர் kalaignar அவர்கள் வரலாற்றில் என்றைக்கும் சரியான முடிவை மட்டும்தான் எடுத்த காரணத்தினால்தான் என்றைக்கும் இந்திய அரசியலை வழிகாட்டக்கூடிய தலைவராக அவர் வாழ்ந்து மறைந்துவிட்டு சென்றிருக்கிறார். அவரது பாதையில்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் திராவிட மாடல் ஆட்சியை, தமிழ்நாட்டின் சித்தாந்தத்தை, கொள்கையை இன்றைக்கு இந்தியா முழுவதும் பறைசாற்றுகின்றது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்கும் முடிவு மக்களுக்காக இருக்கும், மக்களின் நலனுக்காக, வளர்ச்சிக்காக மட்டுமே, தமிழ்நாட்டின் உரிமைக்காக என்றைக்கும் சரியான முடிவெடுக்கும் ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துடக்கூடாது.